ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பஜனை வீடியோ பார்ட் த்ரீ தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நீங்கள் பார்ட் ஒன் பார்ட் டூ பார்க்கல பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ரிலேட்டட் வீடியோஸ்லையும் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கிளிக் பண்ணி வாட்ச் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் Prank வீடியோ, Challenge வீடியோஸ்லாம் ஏகப்பட்டது போட்டிருக்கோம். மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். எந்த மாதிரி Prank வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த வீடியோவை நான் உங்களுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணுறேன். Part one part two video எல்லாத்துலேயுமே அம்மன் சாமி வந்து அழைச்சிருப்பாங்க. பட் இந்த வீடியோவில் வந்து கருப்பசாமி வந்து அழைச்சாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நானே
ஏ தன்னே நன்னே நானே தனே நானே நன்னே நானே.
ஏ நன்னே நன்னே நானே தனே நானே நன்னே நானே.
ஏ ஒரு சுத்தா மாலே நம்ம ஓல பெடறிய மேலே.
ஏ ஒரு சுத்தமாலே நம்ம உடம்புல மேலே.
ஏ ஒரு சுத்தா மாலே நம்ம ஓல பெடறிய மேலே.
ஏ ஒரு சுத்தமாலே நம்ம உடம்பு தெரிய மேலே.
ஏ தன்னே நன்னே நானே தனே நானே நன்னே நானே.
ஏ நன்னே நன்னே. இன்ப மயில் காவடி,
ஏறுமயில் காவடி இன்பமயில் காவடி,
அந்த இன்ப மயில் காவடி இளநீரால் காவடி,
இன்பமயில் காவடி இளநீரால் காவடி,
அந்த இளநீரில் காவடி இறைவனடி சேரடி.
இளநீரால் காவடி இறைவனடி சேரடி,
ஏ இளநீரால் காவடி இறைவனுக்கு காவடி.
இளநீரால் காவடி இறைவனுக்கு காவடி,
ஏ காவடியா காவடி கந்த வேல காவடி.
காவடியாம் காவடி கந்தவேலன் காவடி,
ஏ தணிகை மலை முருகனுக்கு பக்தர் தூக்கும் காவடி.
தணிகை வடை முருகனுக்கு பக்தர் தூக்கு காவடி,
ஏ பக்தர் தூக்கும் காவடி பழனி மலை காவடி.
பக்தர் தூக்கு காவடி பழனி மலை காவடி.
ஏ பழனி மலை காவடி பால் கூட.
அழகுமலை காடுவிட்டு பெரிய கருப்பனும், கொல்லிமலை காடுவிட்டு சின்ன கருப்பனும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து சச்சி தரவாக காட்சி தருவன சாமி.
ஓடோடி வாய்யா, ஓடோடி வாய்யா, ஓடோடி வாய்யா,
ஆதி கருடவனே நிலவுகு வண்ணா நிலவுகு வண்ணா நிலவுகு வண்ணா,
ஏய் ஓடி வாடா, ஓடோடி வாடா,
உன்னை அந்த நேரத்தில் தன் வரவழைத்து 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 வரவழைத்து
ஓடோடி வாய்யா, ஓடோடி வாய்யா.
ஐயா புதின செங்குடலே
எங்க உலகளந்த மாயவனே மாயவனே மாயவனே.
ஐயா கச்சகளை தானே கட்டி கச்சகளை தானே கட்டி கச்சகளை தானே கட்டி ஐயா கருங்கத்தே சுங்க வெட்டு கருங்கத்தே சுங்க வெட்டு.
ஏய் ஐயா நீங்க வெள்ள நல்ல குதிரை ஏறி, வெள்ள நல்ல குதிரை ஏறி, வெள்ள நல்ல குதிரை ஏறி நீங்க வேகமாக வந்திடையா.
ஐயனுக்கு வண்ண நல்ல பாபா வண்ண பாபா வண்ண பாபா.
ஏய்
அட வாருமடா இந்த நேரம், வாருமடா இந்த நேரம்.
அட உனக்கு ஆளுகிற வீச்சருவா ஆளுகிற வீச்சருவா ஆளுகிற வீச்சருவா கருப்பு உங்களுக்கு அசையாதே முடியருவா.
ஐயா உனக்கு வள்ளி நல்ல உனக்கு வெள்ளி நல்ல முடியறவா, வெள்ளி நல்ல முடியறவா, உனக்கு விளையாடும் வித்தருவா, விளையாடு வித்தருவா.
ஏய் அட உனக்கு தங்க நல்ல முடியருவா தங்க நல்ல முடியருவா தங்க நல்ல முடியருவா உங்களுக்கு வழக்கையில் வீச்சருவா.
அட உனக்கு தங்க நல்ல
சல்லடமா சல்லடமா சல்லடமா
தூக்கி வைக்கும் தூக்கி வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு சுத்தி போவா சல்லடமா கருப்பு சல்லடமா சல்லடமா.
வைக்கும்
பார்ப்பவனா பார்ப்பவனா
ஆடாத பேய்களெல்லாம் கருப்பு பேய்களெல்லாம் ஆட்டி வச்சு பார்ப்பவன்டா கருப்பு பார்ப்பவன்டா பார்ப்பவன்டா.
அட ஓடாதே வேகளெல்லாம் ஓட்டி வச்சு பார்ப்பவண்டா பார்ப்பவண்டா பார்ப்பவண்டா.
ஓடாத பேய்களெல்லாம் ஓட்டி வச்சு பார்ப்பவன்டா பார்ப்பவன்டா பார்ப்பவன்டா.
வெள்ளி நல்லா வெள்ளி நல்லா புடியருவா கருப்பு புடியருவா விளையாடும் வித்தருவா கருப்பு வித்தருவா வித்தருவா வித்தருவா.
வெள்ளி நல்ல புடியருவா கருப்ப புடியருவா விளையாடும் விதருவா கருப்ப விதருவா விதருவா.
தங்க நல்ல புடியருவா தடகமாடும் வித்தருவா வித்தருவா வித்தருவா.
தல்லகவாடும் வித்தருவா வித்தருவா.
விதருவா
வாரி வருந்து கட்டி வாரி வருந்து கட்டி வாரி வருந்து கட்டி ஏ வல்லநாடு.
ஏய் தல்லாகுளம் மைதானம் விட்டு வருதுவார் ஆண்படை பொன்படை கல்குடிச்சு ஆட கண்ணிறக்கி ஆட கண்ணிறக்கி ஒத்தையடி பாதையில் அரசரடி திடர் விட்டு அந்த கருப்பாயுரணி விட்டு தல்லாகுளம் தமக்கடி மைதானம் விட்டு அங்கே ஓடுது பார் ஓடுது பார் உன் பொன்னான பொன்குதிரை.
ஏய் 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 அங்கே கிடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமுங்குது.
அங்கே இடி முழங்குது
கருப்பசாமி தங்க கலசமின்னுதே.
ஐயா மாடுங்க மல்லருங்கள ஐயாவுக்கு கண்டதுண்டு ரெண்டாதுங்கள.
எம்மாருங்க மல்லடுங்களே, ஐயாவுக்கு கண்டதுண்டா ரெண்டடுங்களே.
ஐயா மலையா மலை அழகா மாமரங்க உண்டு பண்ணி
ஏ மலையா மலை அழகு மாமரங்க உண்டு பண்ணி
சிலையாக நிற்கிறாரு தெய்வமான கருப்பசாமி.
சிலையாக நிற்கிறாரு தெய்வமான கருப்பசாமி.
மலையா மலை அழகா மாமரங்க உண்டு பண்ணி சிலையாக நிற்கிறார் தெய்வமான கருப்பசாமி.
அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னதே. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னதே.
ஐயா வெள்ளி நல்ல புடையருவா விளையாடு வித்தருவா.
வெள்ளி நல்ல புடியருவா விளையாடு வித்தருவா.
தங்க நல்ல புடையருவா தலகமாடு வித்தருவா.
தங்க நல்ல புடியருவா தலகமாடு வித்தருவா.
வெள்ளி நல்ல புடையருவா விளையாடு வித்தருவா. தங்க நல்ல புடையருவா தலகமாடு வித்தருவா. அங்கே அங்கே அங்கே
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னதே. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னதே.
ஏய் அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிங்குது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிங்குது. கருப்பவரா எங்க கருப்பசாமி கர்மேகம் போலவரா கருப்பசாமி.
கருப்பவரா எங்க கருப்பசாமி கார்மேகம் போலவரா கருப்பசாமி.
கருப்பசாமி.
சாமி சரணம், சாமி சரணம். அருள் சாமியை அப்படியே விட்டுருங்க, அது பாட்டு நிற்கும். இன்னும் முடியல. அப் சாமி சரணம். மீதி மீதி எல்லா சாமிகளும் அப்படியே அமைதியாக உட்காருங்க, அமைதியாக உட்காருங்க. விட்டுருங்க, ஒன்றும் செய்யாத விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அமைதியாக உட்காருங்க உட்காருங்க. கருப்பை வழி விட்டாச்சு, உங்களுக்கு தான் வேலை. நிற்கணும் முடியாது அப்படின்னு இல்லை. சொல்லுக்கும் பலக்கும் கட்டுப்பட்டு நிற்கணும். காவல் காக்குறீங்க.
அரோகரா அரோகரா.
முன்ன வந்துட்டீங்கன்னா அப்படியே நிற்கணும். புடிய விடு, புடிய விடு.
ஹலோ.
இமைகளை போத்து வைப்பாய் முருகா, இமைகளை போக்கிடவே முருகா, திருவருளை தாருமையா. தாயே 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 முருகா, தாயே தாயே முருகா, தாயே தாயே.